இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான காலஞ்சென்ற மாவை சேனாதிராசாவின் இறுதிக் கிரிகைகள் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றன. அன்னாரின் பூத உடல் வைக்கப்பட்டிருந்த யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்திலுள்ள இல்லத்தில் இறுதிக் கிரிகைகள் நேற்று முற்பகல் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்காவும் அவரது இல்லத்துக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார். உடல்நலக்குறைவால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது 82வது வயதில் மாவை சேனாதிராஜா கடந்த 21ஆம் தேதி காலமானார். கிரிகைகள் முடிந்தவுடன் பூதவுடல் அன்னாரின் இல்லத்திலிருந்து வலிகாமம் வடக்கு தச்சன்காடு இந்து மயானம் வரை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. அமரர் மாவை சேனாதிபதி அவர்கள் தமிழ் தேசியத்துக்கு ஆற்றிய பங்களிப்புகள் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் இரங்கல் உரை நிகழ்த்தினர். அமரர் மாவை சேனாதிபதி அவர்கள் சிறந்த அரசியல் சாணக்கியமும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட ஒரு சிறந்த அரசியல்வாதியாக திகழ்ந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது YT mister தமிழின் இலங்கை செய்திகள். செய்திகள் தொடர்கின்றன. மாவை சேனாதிராஜாவின் மரணத்தில் ஒரு மரணம் இருப்பதாகவும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கு முதல் 2 நபர்கள் அவரை சந்தித்து பேசியதாகவும் தமிழரசுக் கட்சியின் உறுப்பினரான சிவமோகன் தெரிவித்துள்ளார்.
நின்றவர்கள். அது மட்டுமல்ல, வடகிழக்கு மாகாணங்கள் இணைக்கப்பட்ட இந்திய அரசின் 13வது திருத்தத்தின் கீழ் இணைக்கப்பட்ட வடகிழக்கு மாகாணங்களை இரண்டாக பிரிப்பதற்கு வழக்கு தாக்கல் செய்தவர்கள். இன்று அவர்கள் எங்களது தேசமெங்கும் வந்து தேசிய வீரர்கள் போல் தங்களது செயல்பாடுகளை முன்வைத்துக் கொண்டு வருகிறார்கள். இதற்கு இடம் விட்டு கொடுத்தது யார்? தமிழர்கள். தமிழர்களையே அழிக்கும் செயல்பாடில் ஈடுபடும் ஒரு நிகழ்வு தான் இன்று அவர்களுக்கு இடத்தை கொடுத்திருக்கின்றது. ஈழ தேசிய விடுதலை போராட்டத்தை திசை மாற்றிய ஒரு கூட்டம், தன் இனத்தையே வெட்டி வீழ்த்தும் கோடாரி காம்புகளாக சில கூட்டங்கள் நமது இலங்கை தமிழரசு கட்சியை ஆக்கிரமித்து தவறான பாதையில் கொண்டு செல்ல முற்படுகிறார்கள். எனவே அதில் இருந்து நாங்கள் தமிழரசு கட்சியை மீட்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மாவை சேனாதிராஜா பொறுத்தவரை ஒரு 7 வருடங்கள் சிறையில் இருந்தவர். 7 வருடங்கள் சிறையில் என்று சொல்லி சொன்னால் 2500 நாட்கள் 60,000 மணித்தியாலங்கள் சிறையில் இருந்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு போலீஸ் நிலையத்துக்கு போய் ஒரு முறைப்பாடு செய்ய போனால் கூட எங்களை ஒரு மணித்தியாலம் மறைத்து வைத்திருப்பார்கள். எங்களால் அது முடியாமல் இருக்கு.
அது கூட எங்களால் தாங்க முடியாமல் இருக்கும். 60,000 மணித்தியாலங்கள் ஒரு சிறையில், எந்தவித காற்றோட்ட வசதியும் மற்ற சிறைகளில், அந்த காலத்து இலங்கை அரசின் பயங்கரவாத சிறைகள் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு பாத்ரூம் இருக்காது, அதுக்குள்ளே கொமட் இருக்காது, அதுக்கான தண்ணி இருக்காது, குடிப்பதற்கு தண்ணி இருக்காது, படுப்பதற்கு பாய் இருக்காது, தலாணி இருக்காது, முழுக்க நுழம்பு கடி, இப்படியான சுகாதார சீர்கேடான சிறைகளில் 60,000 மணித்தியாலங்கள் ஒரு தலைவர் மாவை சேனாதிராஜா இருந்திருக்கின்றார் என்றால் அவரது கால் தூசில் இவர்கள் பிழை கண்டுபிடிக்க கூட தகுதியற்றவர்கள் என்பதுதான் உண்மை. இன்று அந்த சிறையில் இருந்த காலத்தில் கூட அவரது உளவியலை உள ரீதியில் இந்த மக்களின் விடுதலைக்காக நான் இருக்கின்றேன் என்ற அந்த ரீதியில் அவர் இருந்திருக்கின்றார். பலமான உள எண்ணங்களுடன் இருந்த ஒரு மனிதன் இறுதி நேரங்களில் ஒரு சூழ்ச்சி கூட்டத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மை. ஒரு விடயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். எனக்கு கிடைத்த தகவலும் தான் அது. அன்று மரணிக்கும் அந்த இரவு மாலை நேரமோ மதிய நேரமோ இருவர் சென்றிருக்கிறார்கள். பதில் செயலாளர் சத்தியலிங்கம், பதில் தலைவர் சிவஞானம் ஆகிய இருவரும் அவரை போய் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள். அந்த சந்திப்பு நேரம் அந்த குடும்பத்தில் உள்ள முக்கியமானவர்கள் எவரும் இருக்கவில்லை, மகன் இருக்கவில்லை, வேறு ஆட்கள் இருக்கவில்லை. இவர்கள் இருவரும் வெளியேறிய பின் என்னுடைய நெருங்கிய நண்பர் சூரி, அவர் கனடாவிலிருந்து வந்தவர், அவர் போய் சந்தித்திருக்கின்றார். ஆனால் அவர் என்ன இவர்கள் கதைத்தார்கள் என்பது இன்று உண்மையிலே யாருக்கும் தெரியாது. எப்படியான மன அழுத்தத்தை இவருக்கு கொடுத்தார்கள் என்பதும் இவருக்கு தெரியாது. இன்று அது சொல்வதற்கு மாவை சேனாதிராஜா ஐயாவும் இல்லை. எனவே அவர்கள் தான் இதை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் என்னத்துக்கு போனீர்கள், என்ன கதைத்தீர்கள், எதனால் அவர் குழம்பி நின்றார் அன்று? அதுவரை நோமலாக இயற்கையாக இருந்த அவர் அதன் பின்னர் தான் வழக்கு தாக்கல் செய்கிற பயில்கள் எடுக்க வேண்டும்.
இவ்வாறு தமிழரசுக் கட்சியின் முக்கிய உறுப்பினர் டாக்டர் சிவமோகன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். நல்லது நேயர்களே, இத்துடன் எமது YT mister தமிழின் இலங்கை செய்திகள் முடிவடைகின்றன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.